என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் வர முடியாமல் ஒரு ஆண் தெய்வம் வெளியே நிற்கின்றது. அவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டிய நேரம். அவர்கள் வராமல் போனதற்கு காரணம் நீ சொன்ன ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை? அதனால் அவர்களின் மனது ஏன் பாதித்தது? எதனால் உள்ளே வராமல் வெளியில் நிற்கிறார்கள் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவாக நான் எடுத்துச் சொல்கின்றேன். உன் அம்மா நான் சொல்ல வருவது என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள முன்னே வந்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். அந்த தெய்வம் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும். அவர்கள் வந்தால் உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய நன்மைகள் பல. அதை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவே முடியாது. உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் இவர்களால் தீர்க்கப்பட வேண்டியது இருக்கின்றது. ஆனாலும் பேச தெரியாமல் நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் அவர்கள் உள்ளே வைத்த காலை பின்னே எடுத்து வெளியே நின்று விட்டார்கள். எப்பொழுது நீ சொன்ன வார்த்தையை பின்னெடுக்கின்றாயோ, எப்பொழுது நீ சொன்னது தவறு என்று நீயே உணர்கின்றாயோ, அப்பொழுது அவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். ஆக மிகவும் எளிமையான ஒரு காரியம் அவர்களை உள்ளே வரவழைப்பது. அதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். அந்த தெய்வம் யாரென்றும் நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, அதற்கு முன்பாக உன் அம்மா உன்னிடத்தில் சில விஷயங்களை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் இது நாள் வரையிலும் உன்னால் வெளியில் சொல்ல முடியாமல் இருந்திருக்கிறது. சில விஷயங்களை வெளியில் சொல்வாய், சில விஷயங்களை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள மாட்டாய். ஏனென்றால் உன் மனதிற்குள் இவையெல்லாம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதுமே அவமானத்தை தாங்கியதாகவே அல்லவா இருந்துவிடும் என்கின்ற எண்ணம். நீ நினைப்பது சரிதான். ஆனால் அதுபோல மற்ற விஷயங்களையுமே நீ பாதுகாப்பாக உனக்குள் வைத்திருந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையுமே வெளிப்படையாக சொல்லிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு கிடைக்காமல் தானே போய்விடும். அது உன் வாழ்க்கையில் நடக்காமல் தானே போய்விடும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்திவிடக்கூடாது என்பதில்தான் அதிக கவனத்தோடு இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அதை தடுத்து நிறுத்த இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை ஒருபொழுதும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இவர்கள் எத்தனையோ முறை உன் வாழ்க்கையின் அழிவை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறார்கள். எத்தனையோ முறை உனக்குள் தீய எண்ணங்களை விதைத்திருக்கிறார்கள். நான் சொன்ன இந்த தெய்வம் வெளியே நிற்பதற்கும் இவர்களினுடைய வார்த்தைகள் தான் காரணம். என் குழந்தையே, அடுத்தவர்கள் பேசுவதை கேட்டு நீ உன் தெய்வத்தின் மீதே சந்தேகம் கொண்டாய். அது மட்டுமல்ல, சந்தேகத்தோடு நீ பேசிய வார்த்தை தான் இன்று உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்திருக்கின்றது. இது நீயாக சொன்ன வார்த்தை அல்ல. நீயாக இதனை சொல்வதற்கு வாய்ப்பும் அல்ல. ஏனென்றால் தெய்வத்தின் அருமையை உணர்ந்த குழந்தை நீ. தெய்வம் உன் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கிறது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்ட குழந்தை நீ. எந்த நேரத்திலும் நம் தெய்வத்தை அன்றி வேறு யாரையும் கையெடுக்கப் போவதில்லை என்று முழுமையாக நம்புகின்ற குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு செயலினால் அவர்கள் உள்ளே வராமல் நிற்பதற்கு நீ காரணமாகி விட்டாய் என்று நினைக்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கே அது அத்தனை வருத்தத்தை கொடுக்கின்றது. இந்த வருத்தங்கள் இப்படியே இருந்துவிட்டால் போதுமா? அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா? வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் ஒரு முறை தெளிவாக சிந்தித்திருந்தோமானால் என்றோ இந்த வாழ்க்கை நீ கேட்ட நன்மைகளை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் அள்ளி கொடுத்திருக்கும். இதையெல்லாம் நீ இனிமேலாவது புரிந்து கொண்டு யாரை சந்தேகித்தாலும் ஒரு பொழுதும் தெய்வத்தை மட்டும் சந்தேகப்படக்கூடாது என்பதில் முதலில் நீ கவனமாக இருக்க வேண்டும். சந்தேகத்தோடு நீ சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளுமே தெய்வத்தை மீண்டும் உன் வாசலை நோக்கி வரவழைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்லிவிட்டேன் அம்மா, நீ இந்த அளவிற்கு சொல்கின்றபடி நான் என்ன வார்த்தையை சொல்லிவிட்டேன் என்று சொல்லி என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக தெய்வத்தின் மனது வருத்தமடையும்படி தெய்வத்தினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எப்பொழுதுமே நீ சரியாக கவனிக்காமல், எதற்காக தெய்வம் நம்மை தேடி வருகிறது என்பது அறியாமல் நீ சொன்ன இந்த வார்த்தையினால் அவர்கள் மனமுடைந்தது உண்மை. இதற்கு மேலும் உள்ளே நுழைவதனால் எந்த பலனும் இல்லை என்பதனையும் அவர்கள் உணர்ந்து கொண்டதனால்தான் அங்கே வராமல் அப்படியே வெளியே நின்று விட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற உச்சபட்ச மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உன் அம்மா நான் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வதற்காக மட்டும்தான். இங்கே நீ நன்றாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும் என்று போட்டிகளும் பொறாமைகளும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தையே, நீ மட்டும் இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் சாதித்து விட வேண்டும் என்று தெய்வம் உனக்கு அருள வந்தது ஒரு தவறா? இதையா நீ சந்தேகித்தாய்? என் குழந்தையே, நான் இப்பொழுது உனக்கு தெளிவாக சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். சமீப காலத்தில் நீ ஒரு தெய்வத்தை வணங்கினாய். அதாவது உன்னுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது உன்னுடைய குல தெய்வமோ, இவர்கள் ஒரு ஆண் தெய்வம். நீ வணங்கிய இந்த தெய்வத்தை மனதார எண்ணிக்கொள். அதன் பிறகு என்ன நடந்தது என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, அந்த தெய்வத்தை நீ விழுந்து விழுந்து வணங்கி வந்தாய். வந்த பிறகு சோதனைகள் வாழ்க்கையில் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கின்றது. யார் யார் என்னென்ன தெய்வத்தை வணங்கினார்கள் என்பது அவரவர் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா? அம்மா சொல்வதை வைத்து நீ புரிந்து கொள். ஒருவேளை சிவபெருமானாக இருக்கலாம், முருகப்பெருமானாக இருக்கலாம், உன்னுடைய குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமாக இருக்கலாம். இப்படி ஆண் தெய்வங்களுக்குள் யாரேனும் ஒரு தெய்வத்தை வணங்கி இருந்தாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் சோதனைகள் உனக்கு அதிகமாக இருந்தது. அவர்களை வணங்குவதற்கு முன்னால் இருந்த பிரச்சனைகளை விட அவர்களை வணங்குவதற்கு பின்னால் இருந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல துன்பமும் துயரமும் உன்னை வாட்டி வதைத்தது. அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்க வைத்தது. சட்டென்று அடுத்த நொடி நீ என்ன நினைத்தாய் தெரியுமா? எதற்காக நாம் இவர்களை சென்று வணங்கினோம்? நாம் எதுவும் செய்யாமலேயே இருந்திருக்கலாமே. இவர்களை வணங்கினால் நல்லது நடக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இவர்களோ எனக்கு மட்டும் ஏன் இத்தனை நஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இதை சொல்வதற்கு முன்பாக யோசிக்கவில்லை. தெய்வம் எதையும் யோசிக்காமல் நமக்கு செய்யாது. தெய்வம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனிக்காமல் நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டார்கள் என்பதனை உணராமல் இவர்கள் விருப்பத்திற்கு இவர்கள் நடந்து கொண்டார்கள். உண்மையில் தெய்வம் நினைத்தது என்னவென்று தெரிந்து கொண்டால் இவர்கள் இது போன்ற வார்த்தைகளை பிரயோகித்திருக்க மாட்டார்கள். உண்மை என்னவென்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன், அதையும் கவனமாக கேள். முதலில் தெரிந்து கொண்டாயல்லவா, நீ ஒரு ஆண் தெய்வத்தை சமீப காலத்தில் வணங்கி இருக்கின்றாய். அவர்களிடத்திலிருந்து அருளாசிகளையும் பெற்றிருக்கின்றாய். இப்பொழுது அவர்களின் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. நிச்சயமாக அவர்களினுடைய வார்த்தைகளை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஆனால் என்ன நடந்தது? என் பிள்ளைக்கு துன்பங்களும் துயரங்களும் அதிகமாக வாட்டி வதைத்தது. அந்த நொடி முதலே என் குழந்தைக்கு மனம் உடைந்து போய்விட்டது.
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அதிலும் குறிப்பாக சிவபெருமானை வணங்கினோமானால் வாழ்க்கையில் சோதனைகள் எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். இந்த சோதனைகளினால் நீ உன் வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்பாய். ஆனால் இந்த சோதனையினுடைய முடிவு நீ கேட்ட அந்த வெற்றியாக இருக்கும். நீ எதிர்பார்த்த அந்த வெற்றியாக இருக்கும். உன்னுடைய வெற்றி உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். அப்படித்தான் எப்பொழுதுமே தெய்வங்களை வணங்கும் பொழுது சோதனைகள் அதிகமாக இருந்தவுடன் சட்டென்று கோபத்தில் உன்னை நான் வணங்காமலேயே இருந்திருக்கலாம், உன்னை தேடி வந்ததனால் தான் எனக்கு இத்தனை பிரச்சனை என்று நீ சொல்லிவிட்டது ஒன்றுதான். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் சரியாக கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் உன் வெற்றி உனக்கு கைகளுக்கு வந்து சேரும். அதாவது தெய்வம் ஆரம்பத்தில் சோதனைகளைத்தான் கொடுக்கும். அப்படி கொடுத்தால்தான் அதற்கு தெய்வம் என்று பெயர் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதன் பிறகு இந்த சோதனை கட்டம் உச்சத்தை தொடும் பொழுது, இந்த சோதனை வெற்றி பெறும் பொழுது தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். சோதனைகளை கொடுத்து தெய்வம் உன்னை பக்குவப்படுத்துகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். சோதனைகளை கொடுத்து அவர்களை நீ வரவிடாமல் செய்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்கள் சோதனைகளை உனக்கு தரும் பொழுதெல்லாம் என்ன நினைக்கிறார்கள்? இந்த பிள்ளை இதையெல்லாம் வெற்றி பெற்று விட்டது என்றால் அடுத்தது என்னவென்று யோசிக்கலாம் என்று. ஆனால் நீயோ துன்பங்கள் அதிகமாக அதிகமாக தெய்வத்தின் மீதுதான் கோபம் கொண்டாய். நீ சரியாகத்தான் சென்றிருந்தாயா, சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருந்தாயா என்று யோசிக்காமல் விட்டுவிட்டாய். அப்படியானால் அம்மா சொன்ன அந்த ஆண் தெய்வம் யார் என்று இப்பொழுதாவது உனக்கு புரிந்து விட்டதா? அவர்களிடத்தில் எடுத்துச் சொன்னால் நிச்சயமாக அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ உணர்ந்து கொள்வாய். எந்த விஷயத்தை நாம் கோபம் பட்டாலும் தெய்வத்திடம் மட்டும் ஒருபோதும் கோபம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் தெய்வம் நம்மை எப்பொழுதுமே பாதுகாப்பாக அரவணைக்க கூடியவர்கள். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் நம்மோடு இருந்து நம்முடைய வேதனைகளை தீர்த்து கொடுக்க கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, அவரை உன் இல்லத்தின் வாசலில் கால் வைக்கின்ற நேரத்தில் என்று இவரை வணங்கினேனோ அன்று எனக்கு பிடித்தது பீடை என்கின்ற வார்த்தையை நீ சொன்னாய்.
சொன்ன இந்த வார்த்தையினால் அவர்கள் காலை எடுத்து பின் வைத்து அங்கிருந்து சென்று விட்டார்கள். என் குழந்தையே, மீண்டும் ஒரு வாய்ப்பினை உனக்கு அவர்கள் கொடுக்க வருவார்கள். அந்த வாய்ப்பையாவது நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீ அவர்களை மனதார நினைத்து கொண்டே இரு. துன்பங்கள் அதிகமாக வருகிறது என்றால் ஒரே நேரத்தில் இவையெல்லாம் முடிந்துவிடும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியாவது நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒரு பிரச்சனையை கொடுக்கிறது என்றால் அதை எதிர்த்து நிற்க பழகு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. இங்கு நீ என்ன நினைத்தாலும் சரி, அதையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இத்தனை நாளும் அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரியாமல் இருக்கலாம். இனியாவது இதுவெல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் என்று உன் அம்மா நான் நம்புகின்றேன். எந்த காலத்திலும் எந்த ஒரு விஷயமும் நடப்பதற்கு முன்பாக தெய்வத்தின் மீது சந்தேகப்படாதே. நீ அழைத்தால் மட்டும்தான் தெய்வம் வருவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அது சாத்தியம் கிடையாது. எந்த நொடிப்பொழுதிலும் உன் மனது இப்பொழுது தெய்வத்தை வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர்களினுடைய நன்மைகளுக்கு பிறகுதான் அது இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இனி உனக்கு வாழ்க்கையில் பொன்னான நேரம்தான். விட்டு சென்றவர்கள் நிச்சயமாக விலகி வரட்டும். வருவதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளும் நடக்கும். அம்மாவின் ஆசிகளோடு இழந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் உன் தாயானவள் நான் நீ வணங்கிய இந்த ஆண் தெய்வத்தோடு சேர்ந்து உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதனை புரிந்து கொள். நீ சொன்னது உண்மை என்றால், நீ சொல்லிய இந்த வார்த்தை உண்மை என்றால் சட்டென்று அந்த வார்த்தையை திரும்ப எடுத்து விடு. மீண்டும் அவரிடத்தில் மன்னிப்பு கேள். நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். நல்லதை நடத்தி கொடுக்க உன் தாயானவள் நான் என்றென்றும் உன்னை தேடி வருவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.